உலகம் முழுவதிலும் இருந்து இவ்வருட ஹஜ்ஜின் கடமையை நிறைவேற்றுவதற்காக ஹாஜிகள் புனித காபாவை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிற, பயணம் புறப்பட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத் மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா. யாருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறானோ அவர்கள் அல்லாஹ்வுக்காக ஹஜ் செய்யட்டும், ஹஜ் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வலியுறுத்துவார். அந்த ஆயத்தில் தொடரில் அல்லாஹ் சொல்கிற வார்த்தை, ஒமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன். ஒருவேளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவருக்கு எல்லா விதமான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து அவருக்கு சென்று வருவதற்குண்டான பொருளாதார வசதி இருக்கிறது, உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, அதற்குண்டான அனைத்து வாய்ப்புகளும் இருந்தும் கூட ஒருவர் ஹஜ்ஜை நிறைவேற்றாமல் வேறு வேறு காரணங்களுக்காக பிற்படுத்துவாரேயானால், ஹஜ்ஜை முடிக்காமல் இருப்பாரேயானால், அவரை குறித்து அல்லாஹ் சொல்கிற வார்த்தை வமன் கஃபர, அவர் மறுத்தால், காஃபிரானால் என்பதை போல அவர் ஹஜ்ஜை செய்யாமல் மறுத்தால், ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன், நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உலக மக்கள் அனைவர்களிடமிருந்து தேவையற்றவனாக இருக்கிறார். அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. நீங்க ஹஜ்ஜு செஞ்சுதான் ஆகணும், நீங்க தொழுதுதான் ஆகணும், நீங்க வணக்கம் புரிஞ்சுதான் ஆகணும், நீங்க செஞ்சாதான் அல்லாஹ் நல்லா இருப்பான், சந்தோஷமா இருப்பான், அல்லாஹ் உயர்வா இருப்பான் என்கிற எந்த தேவையும் அற்றவன். தேவை உங்களுக்கு. ஹஜ்ஜு செய்வது உங்களுக்காக, உங்கள் நன்மைக்காக, உங்கள் நலவுக்காக. இபாதத்து செய்வது, தொழுவது, நோன்பு நோற்பது உங்களுக்காக, உங்கள் நன்மைக்காக, உங்கள் நலவுக்காக, உங்களுடைய மறுமையின் வெற்றிக்காக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அது தவறு என்று சுட்டிக்காட்டுவதை தாண்டி அவன் பயன்படுத்துகிற வார்த்தை பயங்கரமானது. வமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன். யாராவது ஹஜ்ஜை புறக்கணிப்பாரேயானால் அல்லாஹ் அவரிடமிருந்து எந்த தேவையும் அற்றவன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்வார். ஆனா நாம் எப்போதும் அல்லாஹ்விடத்தில் தேவையுள்ளவர்கள்.
எந்த விஷயமாக இருந்தாலும், நம்முடைய கண் அசைவாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் நடப்பதில்லை. நாம் எப்போதும் அல்லாஹ்வுடைய தேவை உள்ளவர்கள். அல்லாஹ் நம் நாட்டங்களை நிறைவேற்ற வேண்டும், நமக்குண்டான வாய்ப்புகளை தர வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய கடமைகளில், அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளில் நாம் மிகச் சரியானவர்களாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல்யத்தஅஜ்ஜல். ஹஜ்ஜுக்கு யாராவது நிய்யத்து செய்து விட்டால், ஹஜ் செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால், வசதி வாய்ப்புகள் வந்து விட்டால், ஃபல்யத்தஅஜ்ஜல், அவர் அவருடைய ஹஜ்ஜை விரைவாக செய்து கொள்ளட்டும். மார்க்கம் தடுக்காத எந்த காரணத்துக்காக வேண்டி, மார்க்கம் என்ன தடை சொல்கிறது? பொருளாதார ரீதியா அவருக்கு பண வசதி இல்ல, போ வேணாம், பிரச்சனை இல்ல, ஹஜ்ஜு கடமை இல்ல, ஹஜ்ஜு கடமை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, போர் சூழல்கள் இருக்கு, அல்லாஹ் பாதுகாத்தான். போன வாரம் ஜும்மால தான் அறிவிச்சோம், நீங்க எல்லாம் துவா செஞ்சீங்க, இந்த வாரம் ஜும்மால நிம்மதியா அல்லாஹ் உட்கார வச்சுட்டான், அவ்வளவுதான். யாரோ ஒரு சில நல்லவர்களுடைய துஆ அல்லாஹ் எப்படியெல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். போர் சூழல் இருக்கு, நாம் இருக்கிற நாட்டிலிருந்து நம்மளால சவுதிக்கு போக முடியாது, பிளைட் போகல, கேன்சல் ஆயிடுச்சு, இப்படி ஏதோ ஒரு தடை இருக்கிறது, பரவாயில்ல, ஹஜ்ஜுக்கு போகாம இருக்கலாம். உடல் ஆரோக்கியம் இல்ல, பிளைட்ல போற அளவுக்கு உண்டான வாய்ப்பு இல்ல, வசதி இல்ல, பரவாயில்ல. இந்த காரணத்தை தவிர்த்து வேறு எதுவும் ஹஜ்ஜை தடுக்காது. எனக்கு 4 பொம்பளை புள்ள, 2 பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுத்துட்டேன், நான் 2 பொம்பளை புள்ள இருக்கு, அதை முடிச்சுட்டா இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு போகணும். இது மார்க்கம் சொல்லி தராத தடை, நாமளா உருவாக்கி கொண்ட தடை. பொம்பளை புள்ள இருந்தா ஹஜ்ஜு செய்யக்கூடாது, கல்யாணம்லாம் முடிச்சு கொடுத்து தான் ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படிங்கிறது நாம ஏற்படுத்தி கொண்ட தடை. இது மார்க்கம் சொன்ன தடை அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹஜ்ஜுக்கு வாய்ப்பு இருந்தால் ஃபல்யத்தஅஜ்ஜல், எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக ஹஜ்ஜை முடித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஃபைன்னஹு கத் யம்ரதுல் மரீத, அதுக்கு பிறகு நீங்க வாய்ப்பை தவற விட்டுட்டீங்க, அடுத்த வருஷம் அப்படின்னு விட்டுட்டீங்க என்றால் இதை இடைப்பட்ட காலங்களில் நீங்கள் நோயாளியாக ஆகக்கூடும். உங்களால பிரயாணமே செய்ய முடியாத அளவுக்கு உண்டான நோய் உங்களை வந்து தொடலாம். அல்லது உங்களுடைய பொருளாதாரத்தில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படலாம். இப்ப நீங்க நல்லா இருந்திருப்பீங்க, ஹஜ்ஜு செய்ய வாய்ப்பு இருந்துச்சு, பண வசதி எல்லாம் இருந்துச்சு, ஆனா வம்படியா ஹஜ்ஜு செய்யாம விட்டுட்டீங்க. அடுத்த வருஷம் இதே பொருளாதார வசதி இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஹாஜா, தேவைகள் அதிகரிக்கலாம், குறுக்கிடலாம். தேவையில்லாத மனுஷன் யார் இருக்கா? எவ்வளவு வசதி படைத்தவனாக, எவ்வளவு உயர்தரவனாக இருந்தாலும் சரி, தேவை இல்லாம இல்ல.
ஒரு தேவை முடியுது, அடுத்த தேவை ரெடியா இருக்கு. ஒரு தேவை முடியுது, சரி இது முடிச்ச உடனே செஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம், அடுத்து வந்துடும். சாதாரணமா யோசிங்க, பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு இப்பெல்லாம் 4 புள்ள 5 புள்ள எங்க இருக்கு, ஒரு புள்ளதான் இருக்கு, ஒரே ஒரு பொம்பளை புள்ள. பொம்பளை பிள்ளையை கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு ஹஜ்ஜுக்கு போலாம் அப்படின்னு நியத்து வைக்கிறான்னு வச்சுக்குவோம். ஹஜ்ஜி அல்ஹம்துலில்லாஹ் கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு. கல்யாணம் முடிச்சு கொடுத்த உடனே கிளம்பலாம்னு நினைக்கும் போதெல்லாம் கல்யாணத்துக்கு வாங்கின கடன் எல்லாம் முன்னாடி நிற்கும். அதை செட்டில்மெண்ட் பண்ணிட்டு போயிடுவோம். கடனை வச்சுட்டுலாம் ஹஜ்ஜுக்கு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது நிற்கும். அது முடியிற நேரத்துல பிள்ளைக்கு பேரனோ பேத்தியோ ரெடி ஆயிடும். அப்புறம் அந்த செலவு இருக்கும். அப்புறம் பேர பிள்ளைய வளர்க்குற செலவு இருக்கும். அப்புறம் அவனை ஸ்கூல் சேர்க்கிற செலவு இருக்கும். இப்ப துறைதல் ஹாஜா, தேவைகள் வந்து கொண்டே இருக்கும், இடையில் வந்து கொண்டே இருக்கும், தடைகள் வந்து கொண்டே இருக்கும். அதனால எப்ப உங்களுக்கு தடைகள் இல்லாத நேரம் வருகிறதோ அப்போது உடனடியாக நீங்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள். வல்லாஹு யஹ்தஸ்ஸு பிரஹ்மத்திஹி மையஷா. அல்லாஹ் சொல்கிற வார்த்தை. ஹஜ்ஜு, உம்ரா இதுவெல்லாம் நாமளா நினைச்சாலாம் போக முடியாது.